நாற்பது ஆண்டுகளாக கொங்கு பகுதியில் நடந்து வரும் கோலாகலம். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி அட்டவணை அனுமன்பள்ளி அருகே வெள்ளிவலசு கிராமத்தில் அண்ணமார் சுவாமி கதைப்பாடல் நிகழ்ச்சி நடந்தது. கொங்கு மண்டல பகுதியில் முக்கிய கதைப்பாடல் நிகழ்வாக கொண்டாடப்படு கொண்டாடப்பட்டு வருவது அண்ணன்மார் சுவாமிகளின் வரலாறு. இந்த கதைப்பாடலை தழுவிய கதை முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் கதை வசனத்தில் திரைப்படமாக வந்துள்ளது. பிரபல நடிகர் பிரசாந்த் நடித்த அந்த படம் வெளியாகி கொங்கு பகுதியில் மிகுந்த வரவேற்பை பெற்றது. நீண்ட நெடிய காலமாக அண்ணன்மார் சுவாமிகளின் வரலாறு கிராமங்கள் தோறும் மாதக்கணக்கில் நடத்தப்படுவது அந்த காலங்களில் ஒரு புனித சடங்காக கருதப்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்த கதைப்பாடல் நிகழ்ச்சிகள் நடத்துவது அரிதாகி வருகிறது. இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதியில் அறச்சலூர் அருகே உள்ள அட்டவணை அனுமன்பள்ளி வெள்ளிவலசு கிராமத்தில் கடந்த நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வரை இந்த கதைப்பாடல் நிகழ்ச்சி இரவுதோறும் நடைபெற்றது. கடந்த நாற்பது வருடங்களாக இந்த பகுதியைச் சேர்ந்த கிராமங்களில் நடந்து வரும் இந்த நிகழ்ச்சி நேற்று இரவு மூன்று மணி வரை நடந்தது. இதில் அண்ணன்மார் சுவாமிகளின் வரலாற்றின் இறுதிக்கட்டமான படுகளம் நிகழ்வுடன் நேற்று இந்த கதைப்பாடல் நிகழ்ச்சி முடிவுக்கு வந்தது. முன்னதாக இந்த நிகழ்வில் பொன்னர் சங்கர் பிறப்பு, திருக்கல்யாணம், பட்டம் சூடுதல் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. இவற்றில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.